ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் சனாதனா பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் டிசம்பர் பதிமூன்று முதல் பதினேழு வரை. Admission closes on twelfth December. தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுதான் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறது. ஆனால் இப்போதே அரசியல் களம் சூடு பிடித்துவிட்டது. சில மாதங்களில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளிநாடு சென்று திரும்பியது, உதயநிதி துணை முதல்வராக பொறுப்பேற்றது, தவெகவின் முதல் மாநாடு நடந்தது என பல சம்பவங்கள் அரங்கேறின. இந்நிலையில் தற்போதைய அரசியல் கள நிலவரம் குறித்து Chanakya TV கருத்து கணிப்பு நடத்தியது. இந்த கணிப்பு மூன்றாயிரத்து இருபத்தி ஒன்பது பேரிடம் நடத்தப்பட்டது. அண்ணாமலை யூகேவில் செயல்பட்டு வரும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் சர்வதேச அரசியல் படிப்புக்காக வெளிநாடு சென்று திரும்பியுள்ளார். இது குறித்து வாக்காளர்களிடம் கேள்வி கேட்கப்பட்டது. இதற்கு அண்ணாமலை படிப்புக்காக வெளிநாடு சென்றது நல்ல விஷயம் என இருபத்தி ஒன்பது சதவீதம் பேரும், இப்போது சென்றிருக்க தேவையில்லை என முப்பத்தி இரண்டு சதவீதம் பேரும், இது குறித்து தங்களுக்கு தெரியவில்லை என முப்பத்தி ஒன்பது சதவீதம் பேரும் கூறியுள்ளனர். பின்னர் மத்திய பாஜக அரசின் செயல்பாடு குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இதில் பாஜக அரசு நன்றாக செயல்படுகிறது என பத்தொன்பது சதவீதம் பேரும், பரவாயில்லை என நாற்பத்தி ஒன்பது சதவீதம் பேரும், பாஜக அரசின் செயல்பாடு மோசமாக இருப்பதாக முப்பத்தி இரண்டு சதவீதம் பேரும் கூறியுள்ளனர். பின்னர் பிரதமர் மோடியின் செயல்பாடு குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு நாட்டின் பிரதமராக மோடியின் செயல்பாடு பிரமாதமாக இருப்பதாக இருபத்தி நான்கு சதவீதம் பேரும், பரவாயில்லை என நாற்பத்தி ஆறு சதவீதம் பேரும், பிரதமர் மோடியின் செயல்பாடு மோசமாக இருப்பதாக முப்பது சதவீதம் பேரும் தெரிவித்துள்ளனர். தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி துணை முதல்வராக நியமிக்கப்பட்டார். இதன் பிறகு அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது என்று வாக்காளர்களிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு துணை முதல்வராக உதயநிதியின் செயல்பாடு பிரமாதமாக இருக்கிறது என பதினாறு சதவீதம் பேரும், அவரது செயல்பாடு பரவாயில்லை என நாற்பது சதவீதம் பேரும், உதயநிதியின் செயல்பாடு மோசமாக இருப்பதாக நாற்பத்தி நான்கு சதவீதம் பேரும் கூறியுள்ளனர். அதேபோல திமுக ஆட்சி அமைத்து மூன்றரை ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் திமுக அரசின் செயல்பாடு குறித்த கேள்வி முன்வைக்கப்பட்டது. இதில் கருத்து கூற விரும்பவில்லை என ஒரு சதவீதம் பேரும், திமுக ஆட்சி சிறப்பாக நடப்பதாக பதினெட்டு சதவீதம் பேரும், பரவாயில்லை என முப்பத்தி ஐந்து சதவீதம் பேரும், திமுக ஆட்சி மிக மோசமாக நடக்கிறது என நாற்பத்தி ஆறு சதவீதம் பேரும் கூறியுள்ளனர். முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி வெற்றி பெறும் என்ற கேள்விக்கு நாம் தமிழர் கட்சியே வெற்றி பெறும் என ஐந்து சதவீதம் பேரும், பாஜக கூட்டணி தான் வெற்றி பெறும் என பதினெட்டு சதவீதம் பேரும் வாக்களித்துள்ளனர். மேலும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என இருபத்தி மூன்று சதவீதம் பேரும், திமுக கூட்டணி மீண்டும் வெற்றி பெறும் என முப்பத்தி ஓரு சதவீதம் பேரும் கூறியுள்ளனர். இதில் கவனிக்கத்தக்க விஷயமாக விஜயின் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறும் என இருபத்தி மூன்று சதவீதம் பேர் தெரிவித்துள்ளனர்.